Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் கிருஷ்ணவேல் சினிமாஸில் எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, லேட்டஸ்ட்டாக நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கக்கூடிய தூம் தாம் அப்படின்னு ஒரு படம். ஹிந்தி படம் தான், ஆனால் தமிழில் அவைலபிள். அதனால் நீங்கள் தமிழ்லேயே பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தமிழில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ப ப படங்களை தான் நான் சொல்கிறேன். ஒரு சிலது வெறும் ஹிந்தியில் இருந்தாலும் அது சப்டைட்டில்ஸ் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். எனக்கு ஹிந்தி தெரியுமான்னு கேட்குறீங்களா? எனக்கு ஃபுல்லாலாம் தெரியாது, ஓரளவு புரியும், ம் முழுசாக புரியாது. அதனால் நானும் சப்டைட்டில்ஸ் வச்சு தான் பார்ப்பேன். இந்த படம் ஹிந்தி படம் தான், தமிழ்லேயே இருக்குது, பார்க்கலாம். ரொம்ப அருமையான படம். படத்தோட கதை என்னென்னா, எடுத்தோடனே ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாப்பிள்ளை பொ பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குற சீனு. மாப்பிள்ளை வந்து வெட்டினரி டாக்டர். வந்தோடனே அவங்க பொண்ணோட அப்பா சொல்லுவார், எங்கள் பொண்ணுலாம் ரொம்ப நல்ல பொண்ணுங்க, என்னது ஒன்றாம் கிளாஸ்லேருந்து காலேஜ் வர எல்லாமே girls college girls school girls காலேஜில் தான் படித்தா. சாயங்காலம் ஏழு மணிக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துடுவா, எங்கேயும் போக மாட்டா, நல்லா சமையல் பண்ணுவாள், நல்லா ப்ரே பண்ணுவாள், யோகாலாம் பண்ணுவாள். சாயங்காலத்தில் ஒரு சில நேரம் அந்த யோகாவுக்கு மட்டும்தான் வெளியே போயிட்டு வர்றது, யோகா பூஜைக்கு போயிட்டு வர்றது தான் கொஞ்சம் லேட்டாகும். மற்றபடிலாம் க ஏழு மணிக்கு முன்னாடி எப்படியும் வந்துடுவா, ரொம்ப அமைதியான பொண்ணு அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி முடிப்பாங்க. அப்போ கல்யாணம் நிச்சயமாயிடும். அப்போ ஜோசியர் வருவார். ஜோசியர் பார்த்துட்டு என்ன சொல்லுவார், இந்த நெக்ஸ்ட்டு டூ வீக்ஸ்க்குள்ளே கல்யாணத்தை பண்ணலன்னா இந்த மாப்பிள்ளையோட ஜாதகத்துக்கு அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு கல்யாணம் பண்ண முடியாது, அதனால் உடனே கல்யாணத்தை பண்ணுங்க அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சீன் வரும், அதை சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, ஒரு கார் ஒன்று வரும். டக்குன்னு ரெண்டு கார் அதை வந்து மறித்து எல்லோரும் முகமூடி போட்டவங்களாம் வந்து கன்று வச்சு கன் பாயிண்டில் மிரட்டுவாங்க. அந்த வண்டியில் ரெண்டு பேக்கில் பணம் இருக்கும். அந்த பணத்தை எடுத்துகிட்டு கிளம்பும்போது அந்த டிரைவர் ஏதோ வம்பு பண்ணுவான், டப்புன்னு சுற்றுவாங்க. அவன் அடிபட்டு கீழே விழுந்துருவான். சாக மாட்டான், அடிபட்டு கீழே விழுந்துருவான். இவங்க கார் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதில் ஒருத்தன் மூஞ்சில் பிளட்டு தெரிச்சிடும். பிளட்டு தெரிச்ச உடனே அவன் அந்த முகமுடியை கழட்டி தொடச்சிட்டு இருப்பான், தொடச்சிட்டு வந்துடுவான். இதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணு பார்க்குற சீனு எல்லாமே வரும். அப்போ அந்த பொண்ணோட மாமா ஒருத்தர் வருவார். வந்து என்ன மாப்பிள்ளை எங்கள் பொண்ணை பிடிச்சிருக்கா, உடனே கல்யாணத்தை வச்சிடலாம்னு ஜாலியாக பேசிகிட்டு இருப்பார். அதோட முடிஞ்சிடும். அவங்க வீட்டில் ஒரு நாய் வேறு வளர்ப்பாங்க. அந்த நாயும் ஜாலியாக சுற்றி சுற்றி வரும். ஸோ இப்போ இதிலெல்லாம் புரிஞ்சிக்கலாம் நம்ம. அதை பார்க்கும்போதே இவங்க எல்லாருமே வச்சு ஒரு கதையில் வரப்போகிறாங்கன்னு. அப்போ போய் அந்த கல்யாணத்துக்கு வர்றவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக சில கிஃப்ட் பேக்லாம் வாங்க போவார் மாப்பிள்ளை. அப்போ அந்த மாலில் வச்சு அவங்க மாமா வருவார். பார்த்துட்டு என்ன மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி பதட்டத்தில் இருப்பார். கிளம்பி போயிடுவார். நான் உங்களை அப்புறம் பார்க்குறேன்ட்டு போயிடுவார். கல்யாணம் முடியும். கல்யாணம் முடிஞ்ச உடனே ஃபஸ்ட் நைட்டுக்கு இவங்களுக்கு தனியாக ஒரு ஹோட்டலில் ஒரு பெரிய ஸ்வீட் ஒன்று, ஹனிமூன் ஸ்வீட் ஒன்று புக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் தங்கியிருப்பாங்க.
உடனே இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் கூச்சமாக இருக்காங்கல்ல, உடனே என்ன பேசுறதுன்னு தெரியல. டீ சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டு டீ சாப்பிட்லாம் அப்படின்னு உடனே வந்து அந்த எலக்ட்ரிக் கெட்டிலில் வந்து சுடு தண்ணி போடுவாள். போட்டுக்கிட்டு இருக்கும்போது பெல் அடிக்கும். பெல் அடிக்கிற சத்தம் கேட்டு, இந்த நேரத்தில் ரூம் சர்வீஸ் எதுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை திறந்தா ரெண்டு பேர் வருவாங்க, நிற்பாங்க. சார்லி எங்கே அப்படின்னு கேட்பாங்க. எந்த சார்லின்னு? சார்லியே எங்கே உனக்கு தான் தெரியும் அப்படின்னு. நீங்கள் யாரோ தப்பாக நினைக்கிறீங்க, வேணா ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னால் டக்குன்னு கன் எடுத்துருவாங்க. ஃபஸ்ட் நைட்டில் கன்னை தூக்கிட்டோன்னே என்ன ஒன்று யோசிங்க. உள்ளே வந்துடுவாங்க. உள்ளே வந்து க கன்னை வச்சுக்கிட்டு மிரட்டுவாங்க. சார்லி எங்கே சொல்லு, சார்லி எங்கே சொல்லு அப்படிம்பாங்க. எனக்கு தெரியவே தெரியாதுங்க. ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணுவான், ஃபோனை பிடிங்கி போட்டுருவாங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இவன் அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, டக்குன்னு அந்த கெட்டிலில் சுடு தண்ணி போட்டிருந்தால அந்த சுடு தண்ணி எடுத்து அவங்க மூஞ்சில் ஊற்றிடுவா. அந்த கலைபுரத்தில் கன்று கீழே விழுந்துரும். இவ கன்று எடுத்து இவ சுட ஆரம்பிச்சிடுவா. சுட்டு ஒழுங்கு மரியாதை ஓடு இல்லை சுற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள துரத்து அவங்கள உள்ள ரூம்குள்ளே போட்டு இவங்க எஸ்கேப் ஆகி பக்கத்து ஜன்னல் வழியாக ஏறி குதிச்சு வேறு ஒரு வழியாக எஸ்கேப் ஆகி போய் காரில் ஏறிடுவாங்க. காரில் ஏறினா இவர் ரொம்ப நல்லவர், சீட் பெல்ட்டு போட்டு கண்ணாடி அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே பின்னாடி து துப்பாக்கியோட துரத்திக்கிட்டு இருக்காங்க. இவன் டென்ஷன் ஆகிட்டு இருப்பா, கிளம்பு கிளம்புன்னு. அவன் பார்த்தா நிதானமாக சி கண்ணாடிலாம் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்குது, அவன் போகலாம் அப்படின்ட்டு மெதுவாக கார் எடுத்துகிட்டு இருப்பான். அதுக்குள்ளே வந்துடுவாங்க. சேஸ் ஒரு க ஒரு இடத்துல வந்து பயங்கரமாக துரத்திட்டு வருவாங்க. இவன் சடார்னு பிரே பிரேக் அடிப்பான், அந்த கார் போயிடும், முன்னாடி போயிடும். அவன் பிரேக் அடிக்காமல் அவன் போயிட்டு திருப்பிட்டு வருவாப்பா. கேட்பான், சூப்பராக ஐடியா பண்ணிக்கங்க, கரெக்டாக பிரேக் அடித்து காரை நிப்பாட்டிங்க அப்படின்னு. இல்லை அங்கே சிக்னல் போட்டாங்க அப்படிம்பா அவன். அவன் டென்ஷன் ஆகிடுவான். அதுக்குள்ளே அவனுங்க காரை எடுத்துட்டு கிட்டே வந்துடுவாங்க. இவன் என்ன பண்ணுவான், அப்படியே அவன் மடி மேலே ஏறி உட்காந்து காரை இன்னும் கொஞ்சம் சீட்டை இன்னும் கொஞ்சம் சாய்ச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏறி உட்காந்து இந்த ட்ராக் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ட்ராக் ரேஸ்னால் என்னென்னா ரொம்ப ஷார்ப்பான டேர்னிங்ஸ் இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போகிற ரோடாக இருந்தால் போயிட்டே இருக்கலாம். அந்த ஷார்ப் டேர்னிங்ஸில் திரும்பி திரும்பி போய் ஃபாஸ்ட்டாக போனோம்னா அந்த அப்படி சர்ன்னு அப்படி வண்டி தேய்ச்சிக்கிட்டு திரும்பி அப்படி போகும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி போட்டு தேய்ச்சி தேய்ச்சி ஓட்டி போயிட்டே இருப்பாள். இவனுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இவ்வளோ நேரம் அமைதியாக உட்காந்துருந்தா இப்போ போட்டு இப்படி ஓட்டுறா கார் அப்படின்னு. உனக்கு கார்லாம் ஓட்ட தெரியுமான்னு அப்படி. அப்போ அவர் சொல்லுவா, கடந்த ஒன்றரை வருஷமாக இங்கே பாந்திராவில் நடக்கிற ட்ராக் ரேஸில் என்னை இதுவரை யாரும் பீட் பண்ணதே கிடையாது, ஒவ்வொரு சாட்டர்டேயும் நடக்கும். இல்லை நீ சனிக்கிழமெல்லாம் யோகாவுக்கு போவேன்னு சொல்லி உங்கள் அப்பா சொன்னாருன்னா அந்த யோகாவே இதான் போயாவா அப்படின்னு சொல்லுவாள். கடைசியில் அப்படி இப்படி போய் இவங்களை பிடிச்சிடுவாங்க. அவங்க பிடிச்சி ரெண்டு பேர் கையிலையும் சங்கிலியை போட்டு டிக்கியில் போட்டு படுக்க போட்டு கார் எடுத்துகிட்டு போவாங்க. போகிற வழியிலே எங்கேயோ ஒரு இடத்துல நின்றுட்டு பாத்ரூம் போயிட்டு வரலான்ட்டு இறங்குவாங்க. அந்த நேரத்தில் டோ வெஹிக்கிள் வந்து இந்த காரை தூக்கிட்டு போயிடும். அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போவாங்க. இப்போ என்ன தேடுறாங்க தேடுறாங்கன்னா தெரியாது இவங்களுக்கு. சார்லின்றாங்க, எந்த சார்லின்னே தெரில அப்படின்னு. அந்த நேரத்தில் இன்னொரு ஃபோன் வரும். அவர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, நான் வந்து மும்பை சிஐடி போலீஸ்லேருந்து பேசுகிறேங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள் மாமா இப்போ எங்கே இருக்காருன்னு. அவர் ஹைதராபாத் போகிறேன்னு. ஹைதராபாத்லாம் அவர் போகல, அவர் வந்து அடிபட்டு போ ஐசியூவில் இருக்கார். வில்லனுங்க வில்லருங்க வில்லன்லாம் அவரை அவரை தேடிட்டு இருக்காங்க. போன வாரத்தில் வந்து என்ன நடந்ததுன்னா, அந்த ரோட்டில் முதல்ல நம்ம ஒரு சீன் பார்த்தோமே பணம் கொள்ளையடிச்சாங்கன்னு, அந்த காட்சிகள் வந்து உங்கள் மாமாவோட எலக்ட்ரானிக் ஷோரூமில் இருந்த சிசிடிவி கேமராவில் ரெக்கார்ட் ஆயிருச்சு. அதை வந்து அவர் வந்து ஒரு சார்லி சாப்ளின் உருவம் கொண்ட ஒரு பென் டிரைவில் சேவ் பண்ணி வச்சுருக்காரு. அந்த பென் டிரைவை தேடி தான் அந்த குரூப் வந்து உங்கள் மாமாவை அடிச்சு போட்டாங்க, உங்களையும் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு. இப்போ தான் நமக்கே புரியும், சார்லினா நான் வந்து நம்ம ஆள் தான் நினச்சிட்டு இருப்போம், அது பென் டிரைவ்னு. அப்போ இந்த பென் டிரைவ் எங்கே இருக்கும்னா இவன் யோசிச்சு பார்ப்பான். அந்த மாலில் அவங்க மாமா அவனை சந்திச்சும் போது அந்த கிஃப்ட் பேக்கில் அதில் போட்டிருப்பார். ஸோ அப்போ அந்த கிஃப்ட் பேக்கு அஞ்சு பேக் யார்ட்டெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம்னா, முதல்ல ஒரு ஃப்ரெண்டு பேர் சொல்லி அவள்கிட்ட தான் ரெண்டு பேக் கொடுத்தேன்னு. அங்கே போய் பார்ப்பாங்க, அங்கே ஒரு சண்டையாயிடும். ஏன்னா அந்த பேக் என்ன பண்ணேன்னு கேட்டால் இவளோட பாய் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டேன்னு இருப்பான். இவளுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வேறு ஒரு பாய் ஃப்ரெண்டு இருந்து பிரேக்கப் ஆகிருக்கும். இதெல்லாம் கேட்க கேட்க இவனுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். இவன்கிட்ட அவங்க சொன்னது என்னென்னா, ரொம்ப அமைதியான பொண்ணு, வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா, எங்கேயும் போக மாட்டான்னு. இவ பார்த்தா கண்ணா அப்படின்னு சரக்கடிப்பா, அடி அந்த பப்பில் வந்து பெரிய இன்னொரு வேற ஒரு ரெண்டு பேர் வருவாங்க, அவங்கள சரக்கு பாட்டிலாம் எடுத்து அடிச்சு மண்டை கண்டையெல்லாம் உடச்சி ஓட விட்ருவா. ஃபுல்லாக ரெண்டு சரக்கு ரெண்டு ரவுண்டு சரக்கையும் போட்டுட்டு அவ அவளோட இன்னொரு ஃப்ரெண்டு இருந்தாலும் அவ கூட சண்டை போடுவா. எல்லாம் இதெல்லாம் தாண்டி கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு வேறு இருந்ததுன்னா இவன் அதிர்ச்சியோட உச்சத்துக்கே போயிடுவான். அப்புறம் போகும்போது சொல்லுவான், இல்லை உனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னா சொல்லு, நம்ம வேணா டைவர்ஸ் வாங்கிக்கலாம்னு. ஆமாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வா போகலாம், முதல்ல உயிரோடு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போவான். போய் அங்கே போனால் அந்த பாய் ஃப்ரெண்டு வந்து, ஓ அந்த போரிங்கான ஹஸ்பண்டை விட்டு வந்துட்டியா நீ அப்படிமா, போலேர்னு ஒரு அற விடுவா. அந்த பேக் எடுறா அப்படின்னு சொல்லி அந்த பேக் எடுத்து பார்ப்பா, அதுலேயும் பென்ட்ரைவ் இருக்காது. அப்போ இன்னொரு பென்ட்ரைவ் எங்கே போச்சு, இன்னொரு பேக் எங்கே போச்சு அப்படின்னு பார்த்தா, இவங்க நாங்கள் வந்து ஒரு பேச்சுலரேட் பார்ட்டி ஒன்று நடத்தினோம். பேச்சுலரேட் பார்ட்டினா இது வந்து யூரோப்பியன் கல்ச்சர். என்னென்னா ஃபீமேல் ஸ்ட்ரிப்பர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது பெண்கள் உடைகளை களைந்து விட்டு நடனம் ஆடுவதுன்ற ஒரு கலாச்சாரம் இருக்குது. அது மாதிரி அங்கே வந்து பெண்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சுலரேட் பார்ட்டி வச்சாங்கன்னா மேல் ஸ்ட்ரிப்பரை கூட்டு வருவாங்க. ஆம்பளை ஸ்ட்ரிப்பரை கூட்டு வந்து அவனை ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு ஆட சொல்லி எல்லாம் வேடிக்கை பார்த்து கிண்டல் பண்ணி ஜாலியாக த தனியாக போட்டு அவங்க கொண்டாடுவாங்க. அந்த மேல் ஸ்ட்ரிப்பர் ஒருத்தன்ட்ட அந்த பேக் இருக்குது அப்படின்னா அந்த பேக் எங்கே இருக்குன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு போவாங்க. அவன் அங்கே போனால் எனக்கு இப்போ ஷோ இருக்குங்க, நான் ஷோவில் போகணும் அப்படின்னு. இப்போ நடுவில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே இவன் சொல்லுவான், நீ வந்து உன்னுடைய கூச்ச சுபாவம்லாம் உனக்கு போகணும்னா பல இடங்களில் தப்பிச்சு தப்பிச்சு போவாங்க. படம் ஃபுல்லாகவே இவங்க தப்பிச்சு ஓடுறது தான் கதைன்னு வைங்களேன். உன் கூச்ச சுபாவம் போகணும்னா அந்த கூச்சத்தை விட்டு வெளியே வந்தால் தான் போகும், அதை நேராக ஃபேஸ் பண்ணு, அதுக்கு பேர் எக்ஸ்போஷர் தெராப்பி அப்படின்னு சொல்லுவாள். சரி சரின்னு பேசிட்டு இருப்பாங்களா. இப்போ வந்து அவசரமாக பேக் வேணும், இந்த ஸ்ட்ரிப்பரை கூப்பிட்டு உங்கள் வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னா, இல்லை வீடு போயிட்டு வரணும்னா பதினஞ்சு நிமிஷம் ஆகுமேங்க, ஷோ ஆரம்பிக்க போகுது அப்படின்னு. இல்லை நான் வேணால் சமாளிக்கிறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிச்சிட்டு இவங்க வந்து போய் மேடையில் நின்று ஜோக்கெல்லாம் சொல்லி பார்ப்பான். டேய் ட்ரெஸ்ஸாக உருடான்னு எல்லா பொம்பளைங்களும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இவனே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவான். அப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூச்சம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொரு பேக் எங்கே போச்சு அப்படின்னு கேட்பான். ஒரு பேக் தான் நீ வச்சுருக்க, இன்னொரு பேக் எங்கே? ரெண்டு பேக் உனக்கு கொடுத்தேன்னு. இல்லை அந்த இன்னொரு பே பேக் வந்து நீங்கள் வந்து உங்கள் கூட வந்த இன்னொரு பொண்ணுகிட்ட தான் கொடுத்தீங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப அமைதியான பொண்ணு, அதை தேவையில்லாமல் கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அவள்கிட்ட தானே உனக்கு எப்படி ஞாபகம் இருக்குன்னு கேட்டாங்க. இல்லை இல்லைங்க, அந்த பொண்ணு தான் ஷோ முடிகிற வர கடைசி வர கண்ணை மூடிக்கிட்டே இருந்தது, அவங்க தான் சரக்கு அடிக்கவே இல்லைன்னு. அப்போ சரி அவள் வீட்டுக்கு போகலான்னு போவாங்க. அவள் வீட்டுக்கு போய் அவள் பேக்லேயும் பார்ப்பாங்க, ஒன்றும் இருக்காது. அங்கேருந்து வெளியே வந்தால் ஒரு வே ஒரு சுமோ மாதிரி ஒரு வண்டியில் வந்து இவளை தூக்கிட்டு போயிடுவாங்க. ஒரு இடத்த சொல்லி அந்த இடத்துக்கு நீ இப்போ சார்லியோட வந்தால் தான் இன்னும் பொண்டாட்டியை உயிரோட பார்க்க முடியும், இல்லை கொன்னுடுவான்னு. இப்போது பார்த்தா இன்னொரு கார் வந்து நிற்கும். இந்த முதல்ல பெட்ரூமில் ஒருத்தன் துரத்திட்டு வந்தானே ரெண்டு பேர், அவங்க வந்துடுவாங்க. இவன் ஒரு கட்டையை கையில் எடுத்துகிட்டு அடிக்க போயிடுவான். எவ்வளோ நேரம் தானே நானும் பொறுமையாக இருக்கிறது, என்ன சுட போறியா சுடு, இல்லைன்னா வா சண்டை போடலாம் அப்படிம்போம். அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஐயோ நான் சிஐடியா அப்படிம்பாங்க. சிஐடியா இப்படி தாடி கிடிமா இருக்கீங்கண்ணே. யோ சிஐடினா இப்படி தான் ஏன் இருப்பாங்க அப்படின்னு ஐடி கார்டை காட்டுனா ஐடி கார்டை காட்டுவாங்க. அப்போ நீங்கள் சிஐடினா சிஐடின்னு ஒருத்தன் பேசினானா அவன் யார்? அவன் போலீஸியா, அவன் மும்பை போலீஸு, நாங்கள் மும்பை சிஐடி பிரிவு. அது என்ன நடந்ததுன்னா ஒரு கிரிக்கெட் பெட்டிங் ஆளோட பத்து கோடி ரூபா பணம் இந்த காரில் இந்த இடத்துக்கு வருதுன்னு செய்தி வந்துச்சு. இவங்க என்ன பண்ணிருக்கணும், ரெய்டு பண்ணி அதை கொண்டாந்து அரசாங்கத்தில் சேர்த்துக்கணும். அதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்ணாங்க, தனியாக ரெண்டு காரை ரெடி பண்ணி மோமுடிலாம் போட்டு கொள்ளைக்காரன் மாதிரி போலீஸே போய் கொள்ளையடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதில் ஒரு போலீஸோட மூஞ்சி அதில் ரெக்கார்ட் ஆயிருச்சு. அந்த ரெக்கார்டிங்கை உங்கள் மாமா மும்பை போலீஸில் கொண்டு போய் கொடுக்கறதுக்காக போனார். போகும்போது அங்கே உள்ளே போய் பார்த்தா அந்த கொள்ளையடிக்க வந்த ஒரு போலீஸ்காரன் அங்கேயே உள்ளே நிற்கிறான்றதை பார்த்துட்டு இவர் அந்த இதை எடுத்துகிட்டு வெளியே ஓடி வந்துட்டார். அந்த இதை தான் வந்து உங்கள் உங்கள் பையில் போட்டார். அப்போ அந்த பை எங்கே இருக்குன்னா இன்னும் ஒரு பை தான் இருக்குது. அந்த பை எங்கன்னா இவ வீட்டில் தான் இருக்குன்றாங்க, கல்யாண பொண்ணோட வீட்டில். சரின்னு மறுபடியும் அங்கே வீட்டுக்கு வருவாங்க. வந்து அந்த பையில் பார்த்தா அந்த பையிலையும் அது இருக்காது. இங்கே ஃபஸ்ட் நைட்டில் உட்காந்துருக்கும்போது இந்த கல்யாண பொண்ணோட அவ தங்கச்சி சொல்லுவாள், இது மாதிரி நம்ம டாக் வந்து ரெண்டு நாளாக கக்கா போகாமல் இருக்குது, அவர் தான் அனிமல் டாக்டர் ஆச்சே, அதனால் அவர்கிட்ட மருந்து என்னன்னு கேளுன்னு. அப்போ தான் இவனுக்கு யோசனை ஞாபகம் வரும். ஏன்னா இவன் அந்த பையை வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த பையில் ஒரு பையை கீழே தள்ளி விட்டு அந்த நாய் வாயை விட்டு கடிச்சு என்னமோ பண்ணிகிட்டு இருக்கும். அப்போ இவன் சொல்லுவான், அந்த பெ பென்ட்ரைவ் வந்து இந்த நாய் தான் முழுங்கியிருக்கும், நாய் வயிற்றுக்குள்ளே தான் இருக்கும், அது ரெண்டு நாளாக கக்கா போகல, அதனால் நம்ம போதை இது பேதி மாத்திரை கொடுத்து அதை வெளியே எடுத்துடலாம், ஆனால் அந்த இடத்துக்கு நான் முதல்ல ஃபஸ்ட்டு போகிறேன், நீங்கள் ரெண்டாவது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயோட போவான். அங்கே பார்த்தா அந்த மொத்த போலீஸ் டீமும் நிற்கும். இந்த சிஐடி டீமும் ஒரு வண்டிக்குள்ளே உட்காந்து இவனை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு அப் அங்கே போயிட்டு அதை வேற சொல்லியிருப்பான், நீ உன்னால் முடியலன்னா நான் உங்கள் அப்பனுக்கே அப்பன்டா அப்படின்னு நீ சொன்னேன்னா அது கோடு வேர்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் உடனே வந்துடுவோன்னு ரிசீவர் மைக்கோட தான் அமைச்சிருப்பாங்க. அவன் அடிக்க ஆரம்பிச்சிருவான். அடிக்க ஆரம்பிச்சோடனே இவன் அங்கே நான் உங்கள் அப்பனுக்கே அப்பன்டா அப்படின்னு சொல்லி சொல்லி பார்ப்பான். அங்கே இவனுங்க கிளம்ப முடியாமல் அங்கே ஒரு டிராஃபிக் மாதிரி மாட்டிப்பாங்க. அதுக்குள்ளே இவருக்கு ஒரு மாதிரி வீரம் வந்து சண்டை போட்டு இவனும் இவன் பொண்டாட்டியுமா சேர்ந்து அந்த ஆளுங்களை பூரா அடித்து மண்டையை உடச்சி எல்லாரையும் படுக்க போட்டுருவாங்க. கடைசியாக போலீஸ் வந்துடும், பிடிச்சிருவாங்க. பிடிச்சதுக்கப்புறம் அந்த பென்ட்ரைவ் கிடச்சிரும். அதன் பிறகு ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்கன்னு முழுக்க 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 காமெடியாக இருக்கும் படம். கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. நேற்று அதாவது பிப்ரவரி பதினாறாம் தேதி தான் படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துருங்க. செம்ம காமெடியான படம். அதாவது பெண்களை வந்து அடிமை மாதிரி நடத்தாதீங்க அப்படின்ற ஒரு சட்டிலான கருத்தை உள்ளே சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா பெண்கள் பொய் தான் சொல்லுவாங்க உங்கள்கிட்ட அப்படிங்கிறது தான் அந்த பொண்ணு அதுதான் சொல்லுவாள். ஏன் இவ்வளோ பொய் சொன்னீங்கன்னா, நீங்கள் தானே பொய் சொல்ல வைக்கிறீங்க, நீங்கள் என்னை நார்மலாக விட்டால் நான் பாட்டுக்கு நார்மலாக இதெல்லாம் செஞ்சுட்டு உன்கிட்ட சொல்லிகிட்டே செஞ்சுட்டு இருக்க போகிறேன். நீங்கள் சொ செய்யாத செய்யாதன்றப்ப தான் எங்களுக்குன்னு ஆசையே இருக்காதா, நாங்கள் நீங்கள் மட்டும் தான் எல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறதோட அந்த படம் முடிஞ்சு அவங்க மகிழ்ச்சியாக வாழ்கிறதாக இந்த கதை முடிவடைகிறது. ஸோ பார்த்து ரசித்து உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.